தங்கம் விலை சவரனுக்கு 320 ரூபாய் சரிவு. தொடர்ந்து மூன்றாவது நாளாக தங்கம் விலை குறைந்து வருகிறது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 7 ரூபாய் 45 பைசாக்கும், சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 56,360 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த 13 நாள்களில் அக்டோபர் 31, நவம்பர் 12 மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு 3280 ரூபாய் குறைந்துள்ளது. அதே நேரம் வெள்ளி விலை கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 101 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நாதகவினர் விஜய் கட்சிக்கு செல்லவில்லை. சீமான் போராட்ட களத்தில் தலைவர்களை தேடுபவர்கள்தான் தன்னை பின்தொடர்வதாக சீமான் கூறியுள்ளார். நாதகவின் வாக்கு சிதறுவதாகவும் அது தவெகவுக்கு போவதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் விஜய் கட்சிக்கு செல்பவர்கள் நாதகவை சேர்ந்தவர்களே அல்ல என்று அவர் கூறியுள்ளார். மேலும் 2026 தேர்தலில் நாதக எவ்வளவு வாக்கு வாங்க உள்ளது, எவ்வளவு தூரம் வந்துள்ளது என்பதை பார்க்கத்தான் போகிறீர்கள் என்றும் கூறினார். எலான் மஸ்க் விவேக் ராமசாமிக்கு முக்கிய பொறுப்பு. டெஸ்லா தலைவர் எலான் மஸ்க் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசாமிக்கு முக்கிய பொறுப்பு வழங்கி அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தனது நிர்வாகத்துக்கு ஏற்ப நிர்வாகிகளை நியமனம் செய்து வரும் ட்ரம்ப், அரசின் செயல்திறன் துறைக்கு அவர்கள் இருவரும் தலைமை வகிப்பார்கள் என்று கூறியுள்ளார். அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற இருவரும் கடுமையாக உழைத்தது குறிப்பிடத்தக்கது. ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஊரக திறனாய்வு தேர்வுக்கு நவம்பர் 22க்குள் விண்ணப்பிக்குமாறு அரசு தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. கிராமப்புற மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் இந்த தேர்வில் வெற்றி பெறுபவர்களுக்கு ஆண்டுக்கு 1000 ரூபாய் என 4 ஆண்டுகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். இந்த இணையதளத்தில் விண்ணப்பத்தை டவுன்லோடு செய்யலாம். வீட்டில் பல்லி தொல்லையா? பாம்பை பார்த்து பயப்படாதவர்கள் கூட பல்லியை பார்த்து தலை தெறிக்க ஓடுவார்கள். வீட்டில் அட்டகாசம் செய்யும் பல்லிகளை விரட்டுவதற்கு சில செடிகளை வளர்த்தால் போதும் என்றால் நம்ப முடிகிறதா? துளசி, புதினா, சாமந்தி, எலுமிச்சை புல், லாவெண்டர் செடிகளிலிருந்து வெளிப்படும் methyl cinnamate, menthol, trapezium, citronella, pyrethrin போன்ற வேதி தனிமங்கள் மற்றும் கடும் வாசனையை பல்லிகள் தாங்காமல் ஓடிவிடும்.